இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளில் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். புதிய இறைவார்த்தையை தந்து நம்மை ஆசீர்வதிக்கும் போது அவருக்கு நன்றி சொல்லுவோம். அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தையை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது எங்களுடைய வாழ்வில் உம்முடைய அருள் பிரசன்னத்தை நாங்கள் உணர்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலே உம்முடைய பாதத்திலிருந்து நாங்கள் தொடங்குகின்ற இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய அருள் கரத்தால் எங்களை நிரப்பும். தூய ஆவியின் துணை தொடர்ந்து எங்களை வழிநடத்தட்டும். ஆமென். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை லூக்கா எழுதிய நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 28, 29 இறைவார்த்தைகள். இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் ஆக 3 பேரையும் கூட்டிக் கொண்டு ஜெபிப்பதற்காக, கடவுளிடம் வேண்டுவதற்காக சென்றார். எதற்கு மலைக்கு சென்றார்? தாங்கள் இருக்கின்ற இடத்திலே அவர்கள் ஜெபித்தால் போதாதா என்று கேட்கும்போது, அன்புமிக்கவர்களே, இறை பிரசன்னத்தின் உறைவிடமாக மலை திகழ்கிறது, மலை திகழ்ந்தது. தபோர் மலை, கர்மேல் மலை போன்ற மலைகள் கடவுளுடைய பிரசன்னம் நிரம்பிய இடமாக இருந்தது. எனவே மலைக்கு செல்லும் போது, மலையில் சென்று வேண்டுதல் செய்யும் போது ஆண்டவருடைய அருள் அதிகமாக கிடைக்கின்றது. அடுத்த இறைவார்த்தை, அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது, அவருடைய ஆடையும் வெண்மையாய் மாறியது. இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது பல மாற்றங்கள் உண்டானது. இங்கு ஆர்ப்பாட்டம் இல்லை, பெரிய பெரிய மறையுரைகள் போதனைகள் இல்லை, மேளதாளங்கள் இல்லை, ஆனால் ஜெபம் மட்டும் இருந்தது. ஜெபித்த போது அவரில் மாற்றம் உருவானது, அவருடைய ஆடையில் மாற்றம் உருவானது. ஜெபிக்கும் போது, இறைவனிடம் இடைவிடாமல் வேண்டும் போது வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகின்றது. எந்த நோக்கத்திற்காக ஜெபிக்கின்றோமோ அந்த நோக்கம் நிறைவேறுகிறது. காரணம், நாம் கடவுளிடம் ஜெபிக்கும் போது கடவுள் பார்வை மாறியது போன்று நம்முடைய பார்வையும் மாறும். உதாரணமாக, நாம் ஜெபிக்கும் போது ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய பார்வையில் மாற்றங்கள் உருவாகும், நிலைப்பாடுகளில் மாற்றங்கள் உருவாகும், பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் உருவாகும், உறவுகளில் மாற்றங்கள் உருவாகும், பேச்சில் மாற்றங்கள் உருவாகும். காரணம், ஜெபிக்கும் போது கடவுளின் முகம் மாறியது போல நம்முடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் உருவாகும். ஆக கடவுளின் கரம் நம்மை தொடும். ஜெபிக்கும் போது கடவுளின் கரம் நம்மை தொடும்போது மாற்றங்கள் அதிகமாக உருவாகின்றது. இன்று முழந்தாள் படியிட்டு கடவுளிடம் வேண்டும் போது எந்த நோக்கத்திற்காக ஜெபிக்கின்றோமோ அந்த நோக்கம் கண்டிப்பாக நிறைவேறும். காரணம், மழையும் பனியும் வானத்திலிருந்து வந்து அது பூமியை நனைத்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் உழுபவனுக்கு விதையையும் கொடுக்காமல் அது திரும்ப செல்வதில்லை. அதுபோல நீங்கள் எந்த நோக்கத்திற்காக ஜெபிக்கிறீர்களோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் திரும்பி செல்லாது. சகோதரமே, ஜெபம் அவ்வளவு வலிமையானது. காரணம், முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற என்னுடைய சகோதர சகோதரியே, ஜெபத்தால் கடவுளின் இதயத்தை அசைக்க முடியும். கடவுளின் இதயத்தை உனது ஜெபத்தால் அசைக்க முடியும். என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போக விடமாட்டேன் என்ற யாக்கோபின் நிலை உனக்கு வரும்போது கடவுள் அசைவார். கடவுள் உன்னை பார்த்து வருவார். உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் இன்று நமக்கு கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.